வணக்கம். தினம் ஒரு கேள்வி பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு எளிமையான கணக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல கேட்கப்பட்ட கேள்வி. கேள்வி இதுதான். A power three B power four comma A B power five comma A power two B power seven, இப்படியாக மூன்று எண்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்படியாக மூன்று எண்கள் கொடுத்துட்டு இதனுடைய எல்சிஎம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்படி அடு சாதாரணமாக எல்சிஎம் கேட்கும்போது நம்மளுக்கு இந்த டாவில் போட்டு பாடுவோம். சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி அடுக்கு எண்கள்ல, அதாவது அடுக்குகள்ல A power three B power four இப்படி இருக்கு இல்லைங்களா? அப்படி அடுக்குகள்ல இருக்கும்போது எல்சிஎம் கண்டுபிடிக்கிறது அந்த பழைய மெத்தடை விட ஈஸி. இருக்கிறதுலே எல்சிஎம் கண்டுபிடிக்கிறது இந்த அடுக்குகளில் கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப சுலபம். என்னன்னா இருக்கிறதுலையே பெரிய எண் எதுவோ அதை எழுதிட்டோம்னா அதுதாங்க எல்சிஎம். சரிங்களா? ஆனால் தனித்தனியாக எடுத்துக்கணும். முதல்ல ஏவை எடுத்துக்கணும், அப்புறம் பியை எடுத்துக்கணும். முதல்ல ஏ எடுத்துக்கிறீங்க. சரிங்களா? ஏவில் மூணு இடத்துல ஏ வருது. இந்த மூணு ஏவில் எது பெருசுன்னு பார்க்குறோம். இங்கே A power A power three இருக்கு, இங்கே ஏ பவர் ஒன்று தான் இருக்கு. சரிங்களா? இங்கே ஏ பவர் டூ இருக்கு. அப்போ இந்த ஏவில் பெரிய எண் எது? ஏ பவர் த்ரீ. சரிங்களா? அப்போ ஏ பவர் த்ரீயை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறீங்க. அதுக்கப்புறம் பியை பார்க்குறீங்க. இங்கே B power four, B power five, B power seven, இப்படி மூணு பி இருக்கு இல்லைங்களா? இதில் எது பெருசுன்னு பார்க்குறோம். பி பவர் செவன் தான் பெருசு. ஸோ பி பவர் செவன் எழுதிக்கிறீங்க. அவ்வளோதாங்க, நம்ம எல்சிஎம் எடுத்தாச்சு. ஏவுக்கு தனியாகவும் பிவுக்கு தனியாகவும் எடுத்து இருக்கிறதுலே பெரிய எண் எதுவோ அதை எடுத்து போட்டிங்கன்னா அதோட எல்சிஎம் எடுத்தாச்சு. சாதாரணமாக வேணா எண்களுக்கு கூட எல்சிஎம் கண்டுபிடிக்கிறது சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி அடுக்குகளில் கொடுத்தாங்கன்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபம். சரிங்களா? இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பாருங்க. பி ஆப்ஷனில் இருக்கு, A power three B power seven அப்படிங்கிறது. இதே மாதிரியான இன்னொரு எளிமையான கணக்கோட வந்து உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.